மே இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் மத்தேயு ஐந்து நான்கு. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். Today's Bible verse Matthew five four. Blessed are those who mourn, for they shall be comforted. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கே கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா ஆவியானவரே, நன்றி தகப்பனே. அப்பா, ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி எங்களை பாதுகாத்து எங்களுடைய துன்பங்களிலிருந்து துக்கத்திலையும் வேதனையிலிருந்து ஒரு புதிய ஆறுதலை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா ஆவியானவரே. இன்றைக்கு கூட துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் என்று சொல்லியிருக்கின்றீரே ராஜா. இன்றைக்கு கூட அநேக ஜனங்கள் அப்ப அநேக துன்பத்திலிருந்து அப்ப விடுதலை பெற்று புதிய ஆறுதலை அடைய போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா ஆவியானவரே. அப்ப அன்பு சகோதரியே, சகோதரனே, வாலிப பிள்ளைகளே, பெரியோரே, இன்று ஜெபிங்க. இன்றைக்கு கூட உங்களில் அநேக அநேக பேருக்கு துன்பங்கள் இருக்கலாம், துக்கங்கள், வேதனைகள், தாங்க முடியாத வேதனைகள், தற்கொலைக்கா போய்விடலான்னு சொல்லிட்டு கூட வேதனையில நீங்க இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு புதிய ஆறுதலை தர வல்லவராய் இருக்கின்றாரு. விசுவாசத்தோடு கூட நாம ஜெபிக்கணும், ஜெபிக்கணும். ஆவியானவரே, இப்பொழுது இறங்க ராஜா, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதீங்க நல்ல தகப்பன் நீர் அல்லவா கர்த்தாவே. இப்பொழுது இறங்க ராஜா, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்றீரேன் தகப்பனே. இப்பொழுது இறங்குவீராக, இறங்குவீராக ஆவியானவரே. அநேக ஜனங்கள் அப்பா, அநேகர் அப்ப வியாதியின் நிமித்தம் அவர்கள் தாங்க முடியாத வியாதியின் நிமித்தம் ஆவியானவரே, அநேக ஜனங்கள் துன்பத்தோடு துக்கத்தோடு வேதனையோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு கூட அந்த வியாதியிலிருந்து நீர் விடுதலை கொடுத்து அவர்களுக்கு ஒரு புதிய ஆறுதலை தரப்போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்னும் சிலர் ஆவியான குடும்பங்களில கஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள், சமாதானம் இல்லை, சண்டைகள், பிரச்சனைகள் சொல்லிட்டு கூட இந்த மாதிரியான குடும்ப சூழ்நிலையினால துக்கங்கள் இருக்கலாம், துயரங்கள் இருக்கலாம். அவர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. அவர்களுக்கு இன்றைக்கு விடுதலை கொடுப்பீராக. குடும்பத்தில் ஒரு சமாதானத்தை கட்டளையிட்டு அப்ப அந்த குடும்பத்தில் ஒரு ஆறுதலை, பெரிய ஆறுதலை நீர் இன்றைக்கு கொடுக்க போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரே, இப்பொழுது கூட இறங்க ராஜா, இறங்க என் தகப்பனே. ஆவியானவரே, வியாபாரத்துல கூட எங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் இல்லையேன்னு சொல்லிட்டு கூட, எங்களுக்கு ஒன்றுமே வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் துக்கத்தோட வேதனையோட இருக்கலாம். இன்றைக்கு கூட ஆண்டவர் உங்களுக்கு ஒரு புதிய ஆறுதலை தரப்போகின்றாரு. ஆவியானவரே, இப்பொழுது இறங்க, இறங்க ராஜா, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே. நன்றி அப்பா. அன்பு சகோதரி சகோதரனை துதிங்க, ஜெபிங்க, இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுங்க.
ஆவியானவரே இப்பொழுது இறங்கோ ராஜா. இன்னும் அநேக சிலர் எங்களுடைய வாழ்க்கையில ஒரு மேன்மையும் இல்லையே, நம்ம எவ்வளோதான் பிரயாசப்பட்டாலும் நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் ஒரே துக்கமா இருக்கின்றது, வேதனையா இருக்கின்றது, எனக்கு எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்க மனுஷர்கள் இடத்துல போயிட்டு நீங்க சொல்லி கொண்டு இருக்கலாம். ஆனா நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவர் நிச்சயமா உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுப்பாரு. மனிதர்கள் தர மாட்டாங்க, ஆனா ஆண்டவர் ஆண்டவர் நிச்சயமா உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுத்து உங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலை தர வல்லவராய் இருக்கின்றாரு. நீங்க விசுவாசத்தோடு கூட ஆண்டவர்கிட்ட ஜெபிங்க, துதிங்க. ஆவியானவரே இப்பொழுது இறங்கோ இறங்கோ ராஜா, இறங்கோ ராஜா. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் என்று சொன்னீரேன் தகப்பனே. இன்றைக்கு கூட அநேக ஜனங்கள் அப்பா ஏதோ ஏதோ துயரத்தினால, துக்கத்தினால, வேதனையினால அப்பா ஆவியானவரே நாங்கள் மரணத்துக்கே என்ன தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று சொல்லி கூட அநேக பேர் ஆவியானவரை துயரத்துல இருக்கலாம். இன்றைக்கு அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அப்பா நீர் பெரிய ஆறுதலை கொடுத்து கொண்டு இருக்கின்றீரேன் தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இன்றைக்கு கூட என்னோடு கூட ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் அப்பா நீர் புதிய ஒரு பெரிய ஆறுதலை கொடுத்து கொண்டு இருக்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனை. பெற்றுக்கொள்ளுங்க அன்பு சகோதரியை, பெற்றுக்கொள்ளுங்க அன்பு சகோதரரை, பெற்றுக்கொள்ளுங்க பெரியோர்களை பெற்றுக்கொள்ளுங்க, வாலிப பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளுங்க. வாலிப பிள்ளைகளை கூட அநேக துக்கங்கள் துயரங்கள் ஆவியானவரே அவர்களுக்குள்ளும் புதிய மாற்றத்தை கொண்டு வந்து ஒரு பெரிய ஆறுதலை நீர் கொடுக்க போகின்றீர். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. இப்பொழுது கூட ஆவியானவரே நீர் கொடுத்த அந்த அப்பா பெரிய விடுதலைக்காக, பெரிய ஆறுதலுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.